மலையோரும் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேட்கிறா கேட்கிறா மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேட்கிறா கேட்கிறா ஆராரோ பாடினாலும் ஆராரோ ஆகாதம்மா சொந்தங்கள் தேடினாலும் തന്നെ തായാകാതോട തായി മലയോ വീശും കാത്തു മനസോട് പാടും പാട്ട് കേക്കത്തെ നാം പൊടിക്കവാ கல்லிருக்கும் ரோசா பூ கைகளுக்கு கூடாதா போது ஆனா உண்டாகுங்கள் தானா அன்பே சொல் நாடா சொல்லாகாதா உள்மூச்சி வாங்கினேனே உள்மீது தூங்கினே நீ இல்லாத பாரமில்லா நெஞ்சோடு தேடும் வலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேட்கிறா கேட்கிறா குத்தாளத்து தேனிருவி சித்தாடதான் தான் சித்தாடைய கட்டிய கையில் வந்து கிட்டாதா காத்தோரோ நாடு பூங்காத்தோடு ஆடு ஆவார பூவி அது தேவாரம் பாடு இங்கே நான் காத்திருக்க என் பார்வை பூத்திருக்க எங்கேயோடி இருந்து என் மீது பத்தொடுக்க கொள்ளாதே பாவம் இந்த ஜீவந்தான் மலையோறும் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா மலையோரும் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா ஆராரோ பாடினாலும் ஆராரோ ஆகாதம்மா சொந்தங்கள் தேடினாலும் தந்தை தாயாகாதம்மா, என்னோட பாட்டுதானம்மா, மலையோரும் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா, கேக்குதா, தேங்க்யூ